வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றோம். நம்ம இப்போ வந்து ஜோதிடத்தோட அடிப்படையான சில தகவல்கள் பற்றிய சீரீஸ் தான் பார்த்துட்டு வர்றோம். அதை சார்ந்து நம்மளுக்கு பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. பன்னெண்டு லக்னங்கள்லையும் எந்தெந்த கிரகங்கள் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான வலுவான பலன்களை கொடுக்கும், அந்த தசாபுத்திகள் வரும்போது நீங்கள் எப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்யும் பொழுது அதோட பலன்கள் இரட்டிப்பாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த சீரீஸில் பார்த்துக்கிட்டு வர்றோம். அதன் அடிப்படையில் இதுக்கு முன்னாடி மேசம் முதல் தனுசு வரை உள்ள லக்னங்களுக்கு அதோடைய ஒன்பது கிரகங்கள் சார்ந்த தசாபுத்திகள் செல்லும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மற்றும் யோக பலன்கள், அந்த நேரத்தில் எவ்வாறு செயல்பட்டால் கிடைக்கும் பலன்கள் பற்றிய சவால்களை பார்த்து தெரிஞ்சு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மகரம் லக்னம் சார்ந்து ஒன்பது கிரகங்களும் தசாபதிகளும் அதை சார்ந்த பல பலங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து மகரம் லக்னம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட குணநலங்கள் பொருந்தியவர்களாக இருப்பாங்கன்னா, ரொம்ப கடினத்தன்மை பொருந்தியவங்களாக இருப்பாங்க. எதுக்குமே பார்த்தீங்கன்னா அசராதவங்களாக இருப்பாங்க. எதையுமே வந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். எதையும் பார்த்து பின்வாங்குற தன்மைங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எதையுமே பார்த்துருவோம், எதிர்த்து பார்த்துருவோம், நல்லதோ கெட்டதோ அதை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மகரம் லக்னத்தை சேர்ந்தவர்கள். இந்த மகரம்னாலே பார்த்தீங்கன்னா நிலத்தன்மை பொருந்தியது, அந்த ஒரு கடினத்தன்மை, இந்த எமோஷன்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து எதுக்கும் அழுதுற மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வாங்க. முடியாத பட்சத்தில் சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அடுத்து முயற்சிக்கு வந்து தன்னை தயார்படுத்திக்க கூடியவங்க தான் அந்த மகர லக்னம். இவங்க பொதுவாகவே வந்து புகழ் விரும்பக்கூடியவங்க, நல்ல ஒரு கூட்டமாக இருக்கணும். எப்போவுமே வந்து ஒரு தனியாக இருக்கிறத காட்டிலும் ஒரு நாலு பேர் பத்து பேரோட சேர்ந்து வாழ்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஒரு டாமினேஷன்ஸ், நான் தான் என்ன எனக்கு கீழே தான் பத்து பேர் நூறு பேர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்த டாமினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோ தாங்க. எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி நிதானமாக ஒரு சரியாக வருமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி ஒன்றுக்கு பத்து தடவை யோசனை பண்ணி செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவங்களாக இருப்பாங்க. இதுதான் மகரம் லக்னத்தோட பொதுவான குணநலன்கள். இந்த மகரம் லக்னத்துக்கு ஒன்பது கிரகங்கள் சார்ந்த தசாபுத்திகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மகரம் லக்னத்துக்கு செவ்வாய் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியாகவும் வர்றாரு, அதே போல் பதினொன்றாம் அதிபதியாகவும் வர்றாரு. நிச்சயமாக மகரம் லக்னத்துக்கு மகரம் லக்னத்திலே அவர் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் செவ்வாய். நிச்சயமாக சிறப்பான யோகமான அமோகமான பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் இந்த செவ்வாய் தசாபத்தில வந்து நீங்கள் வீடு வாகனம் கட்டணும்னா சிறப்பாக செயல்பட முடியும். புதுசாக கல்வி வந்து குழந்தைகளுக்கு நல்ல சிறப்பான கல்வி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எது வேணாலும் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டு, அக்கௌண்ட்ஸு, வணிகம், ஆடிட்டிங் இது போன்ற செயல்பாடுகள் செய்பவர்களுக்கு நல்ல யோகமான சிறப்பான பலன்களை கொடுக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசாபுத்தியில் வந்து நீங்கள் வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. கடினமான உழைப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
வேலைங்கிறது எப்பவுமே வந்து செய்யக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் கொடுப்பாரு. அதே போல் தாய் சார்ந்த சில ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தாலும் அதை நிவர்த்தி ஆகக்கூடிய வல்லமை கொடுக்கக்கூடியவராக தான் செவ்வாய் இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அரசியல் செயல்பாடு மிக மிக யோகமான வலுவான பலன்களை கொடுக்குங்க. உங்கள் மூத்த சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அத்தை சித்தப்பா போன்ற அமைப்புகளில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் உங்களோட நெருங்கிய நண்பர்கள் சார்ந்த உங்களுக்கு வரவு சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய லட்சியம், இலக்குகள்லாம் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அந்த அரசியல், ஆன்மீகம், வெளிநாடு தொடர்பு இது போன்ற உயர் வணிகம் சம்மந்தப்பட்ட நீங்கள் செயல்படும் பட்சத்தில் அமோகமான பலன்கள். மொத்தத்தில் வந்து மகரம் லக்னத்துக்கு வந்து செவ்வாய் வந்து நிச்சயமாக ஒரு எழுபத்தைந்து எண்பது சதவீத பலன்களை மிக சிறப்பாகவும் யோகமாகவும் அருளக்கூடியவராக இருப்பார். அடுத்ததாக வந்து சுக்கிரன் வந்து மகரம் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட யோக பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்றார். அதே போல் பத்தாம் அதிபதியாக இருக்கின்றார். நான் என்ன செவ்வாய்க்கு கொடுத்தனோ அதே பலன்கள் செவ்வாய்க்கு எழுபத்தைந்து எண்பது சதவீத பலன்கள் யோகமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் சுக்கிரனுக்கும் எழுபத்தைந்து எண்பது தொண்ணூறு சதவீத பலன்கள் சூப்பராக கொடுப்பாருங்க. மகரம் லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அமோகமான பலன்கள், அரசியல் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய அமோகமான பலன்களை கொடுப்பாரு. அதே போல் தொழில் புதுசாக கற்றுக்கிறது, கல்வி, உயர்கல்வி சார்ந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் உங்களுக்கு காதல் இருந்துச்சுன்னா கை கூடும், குழந்தைகள் பாக்கியம் இல்லைன்னா கை கூடும். நிச்சயமாக நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா, புதுசாக எந்த முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். டீச்சிங் ரிலேட்டடில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்து உங்களால் மிக மிக சிறப்பாக அமோகமாக செயல்பட முடியும். ஒரு தந்தை சார்ந்த வரவுகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து அரசியல், அரசு சம்மந்தப்பட்ட, அரசு வேலை சம்மந்தப்பட்ட புகழ், கௌரவம் இது எல்லாத்துக்குமே சிறப்பான ஒரு பலன்கள். உங்களோட ஆயுள் அமைப்பு, ஆரோக்கிய அமைப்பை மேம்படுத்தக்கூடியவராக சிறப்பான பலன்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியும். மகரம் லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து நல்ல அமோக பலன்களை கொடுப்பார். அடுத்ததாக வந்து உங்களுக்கு வந்து சூரியன் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வருகின்றாரா? ம மகரம் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக சூரியன் வருகின்றார். மகரம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து சற்று கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவத்துறை சார்ந்த செயல்பாடுகள், உங்கள் குழந்தைகள் சார்ந்த ஏதாவது முதலீடுகள், அவர்கள் சார்ந்த யோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். நீங்கள் இந்த சமயத்தில் ஏதாவது ரீசைக்கிளிங் சம்மந்தப்பட்ட தொழில்களாக இருக்கட்டும், நிர்வாகம் சம்மந்தப்பட்ட, ரசாயனம் சம்மந்தப்பட்ட, உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட, அதாவது ஆரோக்கியத்துக்காக தேவைப்படக்கூடிய ஒரு தொழில் அமைப்புகள் எது இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு இந்த மருத்துவத்திலே வந்து எந்த வகையான மருத்துவம் இருக்குது, சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோ, அது மாதிரி எந்த ஒரு துறையில் நீங்கள் செயல்பட்டாலும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த சமயத்தில் சில விபத்து இது போன்ற திடீர் இழப்புகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கவனமாக புரிஞ்சு செயல்படுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ரிப்பேரிங், மெயின்டெனன்ஸ் இது போன்ற அமைப்புகள் மிக சிறப்பாக கொடுக்கக்கூடிய சூரியன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அறுபது சதவீத பலன்களை நல்லா கொடுப்பாரு. நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்து செயல்படும் பட்சத்தில், ஆயுள் காப்பீடு இது போன்ற அமைப்புகள்லாம் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக அமோக பலன்களை எழுபது சதவீதத்துக்கு மேல் கொடுப்பாருங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, உங்களுக்கு சந்திரன் வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கின்றார். ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவி, இந்தியர்கள் சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் வந்து சரியாக செயல்பட வேண்டும். காதல், திருமணம் இது போன்ற அமைப்புகள் கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வணிக சார்ந்த முதலீடுகள், இது போன்ற சமூக ஆர்வலர், சமூக சீர்திருத்தம், இது போன்ற மத சீர்திருத்தம், அது போன்ற அமைப்புகளில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கொடுப்பாரு. அதே போல் மத்திய அரசு பணி, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள்லாம் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தைந்து சதவீத பலன்களை சிறப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். அடுத்ததாக வந்து புதன் எப்படிப்பட்ட பலன்களை மகர லக்னத்துக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாகவும் வருகின்றார், ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகின்றார். பாக்கியாதிபதியும் அவர் தான் மற்றும் ஆறாம் அதிபதியும் அவர் தான். இவர் தான் நோய், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகளையும் வேலைகளையும் கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். உங்களுக்கு வந்து நல்ல வெளிநாடு பயணம், வாழ்க்கையில் அமோக பலன்களையும் யோக பலன்களையும் கொடுக்கக்கூடியவரும் அவர் தான் இருக்கிறதுனால நீங்கள் வேலை சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக ஈடுபட வேண்டும். அதுபோல் கடன், வம்பு பிரச்சனைகள்லாம் கொடுத்தாலும் கூட அதை வந்து எப்போவுமே சனி புதன் வந்து ஓரளவு நல்ல பலன்களை தாங்க கொடுப்பாரு. அதாவது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு மேம்பட்ட கிரகம் அப்படின்னா வந்து சனியும் புதன் தாங்க சொல்ல முடியும். அதாவது சனி வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் பலன்களை கொடுக்கக்கூடியவர். குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பலன்களையும் வந்து உறுதி செய்யக்கூடியவர். இந்த பலன் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத உறுதி செய்யக்கூடியது. புதன் பார்த்தீங்கன்னா அந்த பலன்களுக்கு அடிப்படை அவர் தான். புதன் ஒன்று இல்லைன்னா அந்த பலன் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பலன் வேணும்னா அதுக்கு புதன் இல்லாமல் அந்த பலன் வந்து ஆரம்பமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை பொருந்தியவர் தான் புதன். புதனுக்கும் சனியும் வந்து எப்பவுமே வந்து நல்ல அமோக பலன்கள் தான் அவர்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடங்கிறதுனால சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஒன்பதாம் அதிபதிக்காக அவர் வந்து உயர்கல்வி சார்ந்த, டீச்சிங் சார்ந்த அமைப்புகளில் வந்து தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் நிச்சயமாக அது வந்து ஒரு வழியாக வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதுபோல் எங்கேயாவது பயணம், பிரயாணம், டிராவல்ஸ் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நீங்கள் வந்து நீங்களே வந்து சொந்தமாக டிராவல்ஸ் எல்லாம் வச்சு செயல்பட முடியும். ஆன்மீக ஈடுபாடு கை கொடுக்கும். இது போன்று வந்து கலை, விளையாட்டு, சினிமா இது போன்ற செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். வெளிநாடு தொடர்புகள் நல்ல அமோகமான பலன்களை தரும். மொத்தத்தில் வந்து புதன் வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத அமோக பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. அடுத்ததாக வந்து மகரம் லக்னத்துக்கு நம்ம வந்து குரு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா, மகரம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பன்னெண்டாம் அதிபதியாகவும் வர்றாரு, மூன்றாம் அதிபதியாகவும் வருகின்றார். அதனால வந்து குரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா சனி குரு இந்த சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கையோ பரிவர்த்தனையோ பார்வையோ எந்த பலன்களையும் நீண்ட கால பலனாக இருந்தாலும் விரைவாக கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்கும், இல்லைன்னா கெட்ட பலன்களாக இருக்கும். அது வந்து எல்லாமே வந்து சிறப்பான பலன்களாக இருக்கும், விரைவாகவும் கொடுக்கும். அது நல்ல பலன்களாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், மோசமான பலன்களாக இருந்தாலும் மோசம் ரொம்ப மோசமாக இருக்கும். அப்படிப்பட்ட பலன்களை இந்த குருவும் சனியும் சேரக்கூடிய அமைப்பு. மகரத்துக்கு அதிபதியான சனி மகரம் லக்னத்துக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கின்றார், மூன்றாம் அதிபதியாக இருக்கின்றார். அவர் வந்து இது போன்ற அமைப்புகள் வந்து நீங்கள் சட்டம், காவல், பாதுகாப்பு இது போன்ற அமைப்புகளை செயல்படுறது, ஒரு ஐடி துறையில் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில், அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது சிறு தொழில் அமைப்புகள், வாகனம்லாம் வாங்கி ஓட்டுறது, இது போன்ற அமைப்புகள் வந்து நல்ல ப பிரகாசமான பலன்களை கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வார். நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட், உயர் வணிகம், வெளிநாடு தொடர்பு இது போன்ற அமைப்பு, உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் வந்து நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பார். சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளாக இருக்கட்டும், அதே போல் ஜோதிடம், ஆராய்ச்சி, அதான் உயர்கல்வி சம்மந்தப்பட்டு பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்கி விற்கிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் மிக மிக யோகமான அமோகமான பலன்களை கொடுப்பாரு. மொத்தத்தில் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சதவீத பலன்களை வந்து, ஏன்னா ஒரு மூன்று பன்னெண்டு கூடியவனால அவ்வளோ சிறப்பாக நம்ம சொல்லிட முடியாது.
ஆனால் எதை எந்த பலமாக இருந்தாலும் நல்ல பலனோ கெட்ட பலனோ விரைவாக கொடுக்குறது நல்ல நீண்ட கால பலனாக கொடுப்பாரு. அதில் நீங்கள் கவனமாக செயல்பட்டு உங்களுக்கு அவர் சுபயோகியாக இருக்காரா அவயோகியாக இருக்காராங்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுதல் மிக மிக நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் அறுபத்தைந்து எழுபது சதவீத பலன்களை நல்லபடியாக கொடுப்பார். அடுத்தது மகர லக்னத்துக்கு வந்து சனி எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்? அவர் தான் லக்னாதிபதியாக வர்றாரு, அவர் தான் இரண்டாம் அதிபதியாக வர்றாரு. அதனால ஒன்று ரெண்டுக்கான இடங்களை வந்து ஒன்று ரெண்டுக்கான செயல்பாடுகளை சிறப்பாக செய்வார். மற்றும் அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கான செயல்பாடுகளையும் அமோகமாக செய்வார். அதனால நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சுய புகழ் மேம்படுறதுக்கு, உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரு. உங்களுக்கு இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உயர்றதுக்கு, உங்கள் குடும்பத்தோட வந்து புகழை நிலைநிறுத்துறதுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பாருங்க. குடும்பம் சார்ந்த தொழில், குடும்பமே வந்து ஒரு துறையில் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது மருத்துவமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், வேறு இப்போ வெளிநாடு அமைப்பாக இருந்தாலும் குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக இருக்கிறப்ப அதெல்லாம் சிறந்த பண பலன்களை தரும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தொழில்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தவங்களே வந்து எல்லா பங்குகளையும் வைத்திருக்க முடியாது. நீங்கள் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவர்களோட பங்குகளை அவர்களுக்கு மட்டும் வச்சுக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து அவங்க ஒரு சிஇஓ மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சம்பளம் இருக்குமே தவிர எல்லா சொத்துக்களையும் அவர்கள் பேரில் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கு பகிர்ந்தளித்திருப்பாங்க. அது மாதிரி அமைப்புகளில் தான் நீங்கள் வந்து சாதிக்க முடியுமே தவிர, நான் குடும்பமாக தொழில் பண்ணுறேன், ஆனால் எல்லா முதலீடுகளும் என் பேரில், டிரான்சாக்ஷன்லாம் என் பேரில் தான் வரும் அப்படின்னா அது வந்து குடும்ப தொழில் கிடையாதுங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் மொழி சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் வந்து ப பள்ளிக்கல்வி இது போன்ற அமைப்புகள்லாம் ஆடை, அல அலங்காரம், ஆபரண பொருட்கள், உணவுப் பொருட்கள், விவசாயம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் மிக சிறப்பான பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் நன்றாக தென்படுகின்றன. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீத பலன்களை வந்து மகரம் லக்னம் அவரே லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியாகவும் வரதுனால எழுபது எழுபத்தைந்து சதவீதம் வரைக்கும் பலன்களை சிறப்பாக கொடுப்பார். ராகு கேது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்கன்னா, அதே போல் நீங்கள் வந்து குடும்ப அமைப்பில் சிறப்பாக செயல்படும் பட்சத்திலையும், அதே போல் சிறு தொழில் அமைப்புகள், வணிகம் அமைப்புகளில், வாகன போக்குவரத்து சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் வந்து செயல்படும் பட்சத்தில் ராகு கேது வந்து மகரம் லக்னமுக்கும் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி கட்டுப்படக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து எந்த ஒரு கிரகத்துக்கும் கட்டுப்படாதுங்க. நம்ம வந்து எவ்வளோ கிரகங்கள் ச சந்திரன் இருக்கட்டும், சூரியன் இருக்கட்டும், செவ்வாய் இருக்கட்டும், எல்லா கிரகங்கள் இருந்தாலும் சனி கட்டுப்படக்கூடிய கிரகம்னா அது ராகு கேது. அதுவும் வந்து எல்லா நேரமும் கட்டுப்படுவாரானா கட்டுப்பட மாட்டார். அவங்களோட தசாபுத்தியில் கட்டுப்பட்டு போயிடுவார். அவங்க அவங்களோட டாமினன்ஸ் தான் வந்து சனிக்கு இருக்குமே தவிர சனி வந்து சுயமாக வேலை செய்ய முடியாது. அதனால் இந்த அமைப்புகளில் சனி சார்ந்த ராகு கேது தசாபுத்தி அமைப்புகளில் வந்து நீங்கள் உங்களுக்கு நல்லா குடும்பத்தை வலுப்படுத்திக்கிட்டா உயர் வணிகம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் இருக்கும் பட்சத்தில் குடும்பம் வந்து எந்த அளவுக்கு வந்து குடும்பம்னா நான் சொல்கிறது அப்படிப்பட்ட அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். எல்லாருமே வந்து ஒரு சிறப்பான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லைன்னா குடும்பமே சேர்ந்து ஒரு தொழில் அமைப்புகள், ஒரு ஒரே அரசியல் அமைப்புகள், ஒரு அரசு வேலை அமைப்புகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக செயல்படும் பட்சத்துலையும், அது போல் சுய தொழில் சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட், வணிகம், மார்க்கெட்டிங் இது போன்ற அமைப்புகள்லாம் நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. மொத்தத்தில் ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா அதே அறுபத்தைந்து எழுபது சதவீத பலன்களை சிறப்பாகவும் யோகமாகவும் இந்த மகர லக்னக்காரர்களுக்கு கொடுத்து விட்டு செல்வார்கள். மொத்தத்தில் வந்து மகர லக்னக்காரர்கள் வந்து அசராதவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள், அவர்கள் வந்து சாதிக்க பிறந்தவர்கள் தான். நிச்சயமாக அவர்கள் வந்து நல்ல அமோகமான பலன்களை பெறுவார்கள். இதுதான் வந்து மகரம் லக்னம் சார்ந்து நான் தசாபுத்தி அமைப்புகள், கிரகம் சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் கொடுக்கக்கூடிய பலன்கள். இது போன்று மற்ற லக்னம் சார்ந்த தசாப கிரகங்களுக்கான தசாபுத்திகள் எப்படி வேலை செய்யும் என்பதை மற்ற ப பதிவுகளில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.